வணக்கங்கம்மா. நம்ம எங்கேருந்து வரோங்கம்மா?
பாப்பா தஞ்சாவூர்ப்பா. நாங்கள்
இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டுப்பா வந்திருக்கோம்.
எப்படி நம்ம ஆலயத்துக்கு வந்தீங்கம்மா?
நான் வந்து வராய பக்தி தான். நாங்கள் ஒரு ஆலயம் வச்சுருக்கோம், கருமாரியம்மன் கோயில். எனக்கு உடம்பு சரியில்லை. அப்போ நான் ஒரு நாள் வந்து இந்த யூடியூப்பில் நான் இருந்ததை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ தம்பி வந்து பேசுனது வந்து என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த சுயம்பாகப்பட்டது அவங்கள நான் பார்த்த நேரம் என் உடம்புல ஒரு வைப்ரேஷன் வந்து எனக்கு நான் வீட்டில் கும்பிட்டவங்களை கும்பிட முடியாமல் இருந்ததை உடனே விளக்கேற்றுன்னு அந்த அம்மா எனக்கு சொன்னது மாதிரி இருந்துச்சு. அவங்கள்ட்ட ஏற்றுனோம் நாங்கள். ஏற்றிட்டு உடனே அதே டயத்துக்கு நம்பர் அடித்த உடனே தம்பி எடுத்துட்டாங்க. எடுத்த கையோட நான் மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன்ப்பா, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நீ தர்மகர்த்தாவாக இருக்க, தர்ம வெல்லணும், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் யார்ட்டையும் இந்த மந்திரவாதி மாதிரிலாம் போக மாட்டோம். ஆனால் அந்த சுயம்பாக உள்ளவன்னு சொன்னதுமே அந்த அம்மா என்னை கூப்பிட்டாங்க, விளக்கு இப்போதான்ப்பா ஏற்றுனேன் அப்படின்னா. சரிக்கா நீ ஒரு நாள் வாங்க அப்படின்னு. அன்னைக்கு நைட்டே அவங்க வந்து என் ஆலயத்தில் 3 நாள் தான் நீ என் ஆலயத்துக்கு நீ வந்துடுவ, நீ என்னென்னலாம் உன்னை நீ ஏமாந்தியோ அத்தனையும் கொடுத்து உன் கதவை தட்டி நான் உன்னை அழைச்சிருவேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எங்களை அழைச்சாங்க. நாங்கள் வந்தோம். இங்கே வந்த உடனே நேற்றே நாங்கள் என்ன எனக்கு தரேன்னு நான் ஏங்கி இருந்தோனோ எங்கள் வீட்டுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. 2ஆம் தேதி எங்களுக்கு கூப்பிட்டு பேங்க்லேயே தரேன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப நிமர்த்தனையாக இருக்குது. வந்து அது தம்பிக்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் சொத்து பிரச்சனையிலையும் கோர்ட்லேயே தீர்ப்பானதையே எங்கள் பங்காளி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. நீ தான் சாமிக்குள்ளே போயிட்டியே, என்ன எங்கள் அண்ணனை வாழ வச்சுன்னு ஒரு மாதிரியா பேசினாப்புல. அப்போ நான் சொன்னேன், தெய்வத்துக்காகவும் மக்களுக்காக இருக்க உங்கள் அண்ணன் ஒரு ஆளுக்காக கிடையாது. உங்கள் அண்ணன் வந்து என்னை வந்து தெய்வம்னு நினச்சாருன்னா உங்கள் அண்ணன் நான் வாழ விட்டுருப்பேன். நீ இஷ்டம்னா கூட இல்லாட்டி போ, அதை நான் சாமிக்கு கொடுத்தேன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு. அதையும் நேற்று சாயந்தரம் வந்திருக்கு ஃபோன். இங்கே வந்த பிறகு 5:55க்கு எங்கள் குழந்தார் கூப்பிட்டு உதவியாளில் உங்களை பார்க்கணும், நீ நேராக சமாதானமாக போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நான் சேம்பம்மாவுக்கு எனக்கு ரூம் இங்கே இருக்குது, நாங்கள் வெளியில் போகிறோம்ப்பா, நீங்கள் உள்ளே இருந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்குன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. அந்த அம்மா ராத்திரி 1:55க்கு உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ கவலையே படாத, இன்னமே நீ யாருக்காகவும் வாழலை அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ஆனால் அப்போ வந்து ஏந்திரிச்சு வந்து நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். ஒரு 2 பையசங்க இந்த ஊர் பசங்க இருக்காங்க, எனக்கு பிள்ளை மாதிரி இருந்தாங்க. அந்த பிள்ளைங்கள்ட்ட சொல்லிருக்கேன், ஏய் இப்போ அடிக்குது போகுது பாரு ஒரு கெவிலி, அது எனக்காகப்பட்டது, என் சொத்தாகப்பட்டது, என் பெண்ணுக்கு நான் வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்ல, இங்கே என்ன வேலை செய்யாமல் இருக்கோ அதுக்காக நன்கொடையாக தெய்வத்துக்காக என் சொத்தை வந்து நான் தெய்வத்துக்கு கொடுக்க போகிறேன், அது எனக்கு வேண்டாம், என் வீட்டில் இருக்க அம்மாவும் எங்கள் அம்மாவும் என்னை பார்த்துக்குவாங்க இப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன். அதே 5 நிமிஷத்துக்குள்ள வீட்டுக்குள்ள ரூம்ல படுத்திருக்கேன். தம்பி வந்து, அக்கா உங்களை வந்தவங்களை நான் பார்க்கல, நான் விட்டுட்டு போயிட்டேன்னு நினைக்காதீங்க, கஷ்டப்படுத்திட்டேனான்னு கேட்குறேன். இல்லைப்பா, என்னப்பா நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு சொன்னேன். 10 செகண்டில் இந்த பையனை பார்க்க மாட்டேன்னு சொல்லி போனவங்க அவங்களுடைய டிரைவர் பையனே அதில் இங்கே வேலை பார்க்குற பையனும் தெரியல, உள்ளே வர்றாங்க. அக்கா நீங்கள் தான் தஞ்சாவூர்லேருந்து வந்ததானே எனக்கு கேட்டான் நேற்று வந்து. ஆமாப்பா அப்படின்னேன். இந்த அரிசி பருப்புல சமைச்சு சாப்பிடுங்க, ஏன்ப்பா திரும்பி வந்துட்டீங்க, நீங்கள் போகலையான்னு கேட்டேன். பர்ஸை வச்சுட்டு போயிட்டோங்க்கா அப்படின்னேன். அப்போ சொன்னேன், பர்ஸை வைக்கலப்பா, என்னை பார்க்காம போனீங்கல்ல, நான் தானே வந்தேன், ஏன்ப்பா இந்த என்னை பார்க்காம நீங்கள் போனீங்க, அதுக்காக தான் சொன்னேன். அப்பயும் அந்த இடத்துல ஒரு கவுளி சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க. மன்னிச்சுக்கங்க, என் பிள்ளைங்க போகிறவங்க நல்லபடியாக போயிட்டு வரட்டும், நான் இருந்து எங்கள் அம்மா வீட்டில் என்ன பார்க்கணும்னு நான் பார்த்துட்டு போகிறேன்னு. கண்டிப்பாக எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. மேலும் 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 எனக்கு வந்து 44வது வயசு இந்த இடத்த திறந்துருக்கு. எனக்கு எங்கள் ஊரில் இப்போ அவ்வளோ எஸ்எம்எஸ் எல்லாமே தான் வந்திருக்கு. நிறைய கேக்கெல்லாம் வெட்டி தெருவே கொண்டாடுற கூட்டம். அங்கே போகிறவங்க வரவங்களும் அங்கே போனால் கேக்கு சாப்பிடலாம், அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், எல்லாமே செய்வாங்க. இன்னைக்கு இத்தனை தலைக்கட்டில் இத்தனை பேரோடைய என் பிள்ளையோட அருளையும் என் மக்களோடையும் தொண்டர்களையும் நான் பார்த்ததுல மிக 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 ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா நான் இருக்கேன். இன்னும் 2 நாளோ 3 நாளோ இதே யூடியூப்ல உங்களை எடுக்க வைப்பேன். என்னுடைய பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா சனிக்கிழமையா இல்லை வர வியாழக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா தெரியாது. ஆனால் 3 நாள் தான் டைம் வச்சிருக்கேன். அது வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு சேர்க்க வேண்டியதை கண்டிப்பாக சேர்த்துடுவேன். ரொம்ப நன்றி.
இப்போ நம்ம ஆலயத்துக்கு வந்ததுனால நிறைய விஷயம் நான் கனவுல வந்து சொன்ன வாட்டி நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா
எண்ணற்ற விஷயங்கள் வந்து நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
இங்கேயும் வந்து நடந்துருச்சு. அங்க நடந்ததோட எனக்கு இங்கேயும் வந்து கையெல்லாம் வீங்கிருக்கு, ஃபுல்லா வீங்கி 15 நாள் படுக்கையில இருந்தவ ஒரு செகண்ட்ல என் பிள்ளைய பார்த்து பேச தெண்டத்துக்கு அந்த விளக்கை ஏத்திட்டு வந்த கையோட என்னை ரிலீஃப் ஆக்கிட்டாங்க. எதுவுமே கிடையாது. 15 நாள் என் பிள்ளைகிட்ட நான் பேசுனதுலேருந்து மாத்திரையே சாப்பிட்றது கிடையாது, எந்த மெடிசனும். நான் வேண்டிட்டேன், நீங்க சுயம்புனா என்னை வந்து சுயம்பாகவே வச்சிருங்க, உங்களுக்காக என் உடம்ப தர்ப்பணம் பண்றேன், தற்பளிக்கிறேன், நான் விட்டுட்டேன், நான் உங்களுக்காக ரொம்ப தொண்டுலியம் பண்றேன், மக்களுக்கு நிறைய வாக்கு கொடுக்க நிற்கிறேன். என் ஆலயத்துல இருந்து வந்து ஒரு வார்த்தை சொன்னதெல்லாம் நான் மறந்தேன். நீங்க தனியா இருந்து நீங்க கோயில் வழிபடுறீங்களான்னு கேட்டாங்க. அந்த ஒரு இடம் எனக்கு சுத்தமா லாக் ஆயிடுச்சு, வேற எதுவுமே இல்லை. அந்த நம்பிக்கை எனக்கு பெருசா இருக்கு. என்னை இப்போ இங்க வந்தவையும் நேற்று நிறைய பேர் வந்து என்னை பார்த்துட்டு, அம்மா தம்பி இப்போ வந்துருவாங்க அப்படின்னு, உங்களை பார்த்தா சாமிமா இருக்குங்கிறப்ப அப்போ நிறைய இங்கே வாக்கு கொடுத்துருக்கேன். என்னை கேட்கக்கூடாதுப்பா, இந்த இடத்துல என் பிள்ளைக்கு தான் அதிபதி, நான் கொடுக்கக்கூடாது, நீ வந்திருக்க காரியம் ஜெயிச்சிடும், தம்பி இல்லைன்னு நினைக்காத, பூசாரி வந்து பாருங்க, இப்படிதான் சொல்லியிருக்கிறேன் நேற்று. ஏன்னா நான் அம்மாவுக்கு ரொம்ப நான் அதே செகண்ட்ல இன்னும் இப்போ ஒன்று சொல்றேன். நான் வந்ததுலேருந்து எல்லாரும் பூ கேட்டுட்டு போங்க, இப்போ விழுந்து பூ அந்த பையன் எடுத்து கொடுக்க மாட்டேனாங்க, நம்ம படி தாண்டி நான் போகக்கூடாது, அவளை நான் அழைக்கணும்னு இருந்தேன். அதெல்லாம் எல்லாமே நிறைய கும்பல் மோதுனுச்சு. என் புள்ள பூஜை பண்ணி அவ்வளோ வருஷத்துல அழுவாது குறைய அவ்வளோ உக்கிரசத்தோட கிளப்பி மக்களை சந்தோஷப்படுத்துற நேரத்துல நான் நேரா உட்காந்துருந்தேன். நான் அழுதேன், ஏம்மா எல்லாருக்கும் பூவலி வீசி நான் 20 பேரை தாண்டி வந்தாலும் இங்க போறேன்னு என்னை விளக்குவாங்க, என்னைய வந்து இப்படி கஷ்டப்படுத்தி எனக்கு ஒரு உத்தரவு கொடுக்கல, எனக்கு பூ கொடுக்கலையேன்னு சொன்னதப்ப என் அம்மா அந்த ஒரு அரசாங்க மரம் அப்படியே டங்கு புங்குன்னு வந்து இப்படி அள்ளி இப்படி போடவும் என் முந்தானைய துப்பவும் மாயாடு இந்த வச்சிருக்கேன் போல பூவு, என்னை தேடி நீ கலங்காது, நான் உன்னை தேடி நானே வருவேன்னு என் பிள்ளை என்கிட்ட வந்தான். அந்த இடத்த நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப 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 சந்தோஷத்துல இருக்கேன்ப்பா. ரொம்ப இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நிறைய மகிழ்ச்சி படுறேன். யாருக்கும் சந்தேகம் சந்தேகத்துல மட்டும் இங்க வராதீங்க, அழுக்க வச்சுக்காதீங்க, யாரையும் போட்டியா நினைக்காதீங்க. அவங்க நாங்கள் நான் பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா பேசினா பேசிட்டு போ, வாப்பா நம்ம அம்மாட்ட போகணும்னு நீங்க வந்து அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு தாங்க முடியலன்னு நீங்க ஒரு முறை மட்டும் வைங்க, கண்டிப்பா எல்லாமே தீரும். காசு வேணுமா ரைட், வேலை வேணுமா ரைட், எல்லாமே கிடைக்கும். கருப்பா சிகப்பான்னு பார்க்கல. நேற்று எனக்கு ஒரு பையனுக்கு ஒரு பையன் அப்பா வந்து ரொம்ப முடியாம இருக்கான், இந்த ஆயுதத்துக்குள்ள போய் இருக்கான். அந்த பையனுக்கு நான் சொன்னேன், அம்மாட்ட வந்து 3 அமாவாசையில 5 அமாவாசையை விளக்கு போடு, அந்த அகழ் வந்து அவருடைய உடம்பு, அதுல உள்ள எண்ணெய் வந்து அவருடைய ரத்தம், அந்த திருநூல் வந்து அந்த உடம்போட நரம்புன்னு சொன்னேன். இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்ட்டு உள்ள போனவன் திரும்பி வந்து இப்ப போட்டுக்கிட்டு இருக்கான் விளக்கு. இன்னைக்கு ஆரம்பிச்சிரு பஞ்சமியில, ஆனா அமாவாசையில 5 7 இந்த எல்லையில வந்து நிப்ப. உனக்கு பிடிச்சது என்ன பிடிச்சது சாமிக்கு வாங்கி கொடுக்கணுமோ, அன்னதானத்துக்கோ பணத்துக்கோ பாலுக்கோ தயிரோ, ஆனா உங்க அப்பா உயரத்துக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டேன். சரிம்மா அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காப்புல. இந்த இடத்துல நடந்துச்சது நேற்று நைட்டு சொல்லி இன்னைக்கு நடந்திருக்குது. அதனால அந்த அம்மாவை கொஞ்சம் நம்புங்க. நானும் நம்மளாம் நான் விட மாட்டேன். எப்ப நினைக்கிறேனோ அப்பெல்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு நான் கண்டிப்பா நான் வருவேன், மக்களை திரட்டுவேன். நிறைய பேர் இருக்காங்க, வேன் வச்சு மாசம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் கண்டிப்பா நான் நடத்துவேன். எனக்கு பிடிச்சிருக்கு. என்கிட்ட இவ்வளவு நாள் பணம் காசு இல்லை, என் பணம்லாம் லாக்கில் இருந்துச்சு, அதனால ஓப்பனிங் பண்ணி விட்டுட்டாங்க அவங்க. அதனால நான் அம்மாவுக்கு கண்டிப்பா நான் வழிபட்டு அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், இங்கே என்னென்னலாம் இல்லையோ எங்க அம்மாவை நிறைய நான் நிறைச்சி வைக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்தீங்கன்னா ஒரு தூசி கிடந்தாலும் தூக்கி ஓரமாக போட நினைங்க, உங்க வீட்டுல குப்பை சேராது. இந்த இடத்துல ஒரு பாத்திரம் இருக்கா, அந்த பாத்திரத்தை வாங்கி இந்த பக்கத்தை எடுத்து ஒளிச்சு வைங்க. ஒரு அழுக்கு இருக்கா, அதை தொடச்சி வைங்க. இங்க இவங்க தாமா தானே சாப்பிட்றவங்களும் நினைக்காதீங்க. இன்னைக்கு சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனாதான் நாளைக்கு வந்து அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துக்கு எங்க அம்மாவுக்கு ஒரு சீர் எனக்கு கொடுப்பாங்கன்னு நினைச்சா அவங்களுக்கு நிறைய சீர் வாங்கி வைக்கிறேன்னு நான் வேண்டியிருக்கேன். ஏன்னா நிறைய ஜாமான் இல்லாம இங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்குது. அந்த பிள்ளை நம்மளுக்காக வந்து இவ்வளோ பிரச்சனையில இந்த இடத்துல இருந்து வெளியில வந்திருக்காப்புல. கண்டிப்பாக சுயம்பு வைராகிக்கு உள்ள பக்தர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், என் பிள்ளைய கை கொடுத்து தூக்கி விட்டு உங்களுடைய குடும்பத்தை சுத்தப்படுத்திக்குங்க. வேற என்னப்பா கேட்கணும் உங்களுக்கு?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நீங்களும்பா ஏதாவது ஒன்று கேட்கணாக்கா என்னம்மா இப்படி போகணும்னு நினைச்சாலே உங்க அந்த இடத்துக்கு உங்களை போச்சு இந்த இடத்துக்கு கூட்டு வாங்கப்பா. மனசை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நிறையா எனக்கு 1 மணிக்கு வீட்டை விட்டு வெளில வந்து இப்போ எனக்கு வீட்டுக்கு போக எனக்கு விருப்பம் கிடையாதுப்பா. அவ்வளோ மன சஞ்சலம், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ 3 to 5 நான்லாம் எழுந்திரிச்சு வேலை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடுறவ. என்னை 10 நாள் படுக்க வச்சா 3 நிமிஷத்துல எனக்கு இங்கே வைக்க வச்சுட்டா. அப்போ நான் எப்படி இருக்கணும்? டாக்டர்கிட்ட போனால் எப்படி இருக்கும்? ஆனால் பேசுனது நான் மாத்திரை சாப்பிடவே இல்லைப்பா, இப்போ வரலும் கிடையாது. ரொம்ப என்னை செய்யட்டும். அந்த மாதிரி இப்போ தைலம் தேய்க்கிறதுக்கு சொல்ல ஃபர்ஸ்ட் டோக்கன் வந்து யாரும் வாங்குறது இல்லை. எனக்கு 19வது டோக்கன் இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் போய் நான் தான் வச்சேன். அந்த எண்ணெயை அப்பயே உடம்புல தடவிடுத்து என் உடம்புல பிணியெல்லாம் தீர்த்துச்சு. உங்களுக்கு நிறைய தொண்டில கறியாக இருக்கிறேன், உங்களை உடம்புல வச்ச கையை வந்து என் உடம்புல இறக்கிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பிரச்சனைகள் எதுவும் தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சாலும் அம்மா என்னை சுத்தப்படுத்தி உன் குழந்தையா வச்சுக்குன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். வேற எதுவுமே கிடையாது. வேற எதுவும் கேட்கணுமாப்பா? யாருக்கும் சந்தேகம் இருக்கா? எதையுமே நினைக்காதீங்க. எப்படி எப்படி ஆஃபீஸில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அம்மா பேரை நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் போடுங்க. நான்லாம் எந்த நேரத்தில் ஃபோனை எடுத்தாலும் சொந்தக்காரங்களுக்கு பேசுவோம், நல்லா பேச மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு முக்கியமானதை எடுத்துக்குவேன். என் வயசுக்கு 44 வயசுக்கு எத்தனையே இது என்னட்டெல்லாம் எல்லாம் கேட்குறாங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பவர் இருக்கு, நீ கேரளா போங்க அங்கே போங்க போங்கன்னு. இனி வரல இந்த அம்மா வரிய என் மக்கள் அறிய நான் கும்புற தெய்வத்தை அறிய சுயம்பம்மா கிட்ட தான் நான் மனப்பூர்வம் வந்திருக்கேன்.
டியூட்டி 11 மணிக்கு முடிஞ்சுது. 12 மணிக்கு போயிடணும் அப்படி வந்தேன். எங்கேயும் நிற்கல, நேராக இங்கே நிற்கிறேன். தேவை சார், டியூட்டி முடிச்சு வரேன், நேராக நிப்பாட்டிட்டேன்.
நீங்க அடுத்தது பேசுங்க.
அதே மாதிரி தான் எங்கள் பாப்பா இங்கே வந்திருக்காங்க, வேலை விஷயமா வந்திருக்காங்க. அவங்க வீட்டுல புள்ள ரொம்ப சேட்டை. அவர் கலெக்டர் வேலை பார்க்குறாங்க, இவர் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கா. இங்கே இதை பற்றி வேணுன பிறகு ஒரு வேலை ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு நல்லபடி பார்க்க உள்ளே பார்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா அம்மாட்ட எப்போ வேணாலும் பேசிக்குவேன். நீ உன்னோட இதை நாளைக்கு உன் வேலையை நீ பர்மனெண்ட் வாங்க போகிறப்ப நீ நல்லபடியாக அம்மாட்ட ஆசை வாங்கிட்டு வந்துரு, இடையில வந்து பார்த்துக்கலாம் நீன்னு. நான் நினச்சா வருவேன் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போ வந்து அந்த பிள்ளை ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவன் நேத்திலேருந்து அம்மா நீங்கள் போயிட்டீங்க எப்படி நான் சொல்கிறேன் நைட்டு, அதெல்லாம் உன் புருஷன் வந்து பிள்ளை எல்லாம் ஒத்துக்குவாங்க பாரு, அம்மா ஒத்துக்க வைப்பா, டியே மாற போறேன்னு. அவங்களுக்கு சுகர் சார் விரல்ல எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஒரு கண்ணு பெருசு இருக்கு புண்ணு. நான் என்னைக்கு முந்தா நாள் போய் சொல்லிட்டு வந்தனோ, துணி கட்டல, மருந்து போடல, நல்லா குளிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. இங்க வந்ததுல இருந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணிக்கல. எப்படி இங்க வந்த மட்டும் இப்படி இருந்துச்சுன்னு. அப்பதான் அந்த எண்ணெயை வச்சுட்டு தடவிக்க சொன்னேன். அம்மாட்ட அதை மட்டும் கேட்டுட்டு வா, நீ இனிமே மருந்து மாத்திரை திங்காத, அவளுக்கு என்ன வேணுமோ செய்யணுமோ அவளுக்கு உடம்புக்கு வாங்கி கொடு, கண்டிப்பா ஜெயிக்கணும். அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு நான் இவங்களை நிறைய பேரை அறிமுகப்படுத்திச்சிட்டேன். தம்பிகிட்டே பேச வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். தஞ்சாவூர்ல சுத்தின அத்தனை பேருக்கும் குழந்தை இல்லாதவங்க குடும்பம் தான். ஒரு ஜனவரி 5 தேதி 6 தேதிக்கு மேல ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சில விஷயத்துக்காக நான் இங்கே வரணும். முக்கியமா மக்கள் இன்னைக்கு ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. அந்த இடத்த ஃப்ரூத்தி ஏன்னா யாரோ சொல்லியிருக்காங்களாம், கரம்பக்குடிக்காரங்க காரைக்கால் அந்த இடத்துல அவங்கள கன்ஃபார்ம் பண்ணணும். இல்லையா அந்த இடத்துல ரிலீஃப் நான் பண்ணிடுவேன். ஏன்னா 5 லட்சம் அதெல்லாம் ஒரு பெரிய காசே இல்லை. ஏன்னா தண்ணி மெயினாக வந்து வந்து ரிலீஃப் ஆனால் தான் அந்த லெட்ரின் பாத்ரூம் க்ளீனாக இருக்கும். ஆனால் மக்களுக்கு அது ஒரு குறை தான் இங்கே. என் பிள்ளைங்களுக்கு நான் அந்த பிள்ளை வந்து ஒரு இடத்த தான் காட்ட முடியும். எல்லாமே செஞ்சு வைக்கணும்னா நம்ம பக்தர்கள் ஆளுக்கு ஒன்று. ஒரு புடவை எரிஞ்சு சொல்றதுக்கு அந்த அதுக்கு ஒரு சார் வந்து நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார். ஏன் கொடுக்குறாரு? ஒருத்தவங்க புடவையோ கொடையோ பெட்ஷீட்டோ செப்பலோ யாரும் அன்னதானம் தர்மம் பண்றாங்களோ அவங்களுக்கு முன் ஜென்மங்கள் விரோதம் கிடையாது. இதை ஏன் வாங்கி கொடுத்தா அவங்க வாங்கி சொல்லவும் கூடாது. செஞ்சதை பத்தி சொல்லவே கூடாது. உன் மனசு அது ஒரு மருத்துவம் செய்ய மாட்டோம். நேற்று ஆட்டோக்காரன் 400 ரூபாய் கேட்டாப்புல, நான் கவலையே படல. எங்க அம்மா வீட்டுக்கு வந்தால் டக்குன்னு எப்படி அவ்வளோ பார்க்கறதுக்கு வரும், அதே மாதிரி தான் வந்தேன். அந்த 400 ரூபாய்க்கு எத்தனை கோடி எனக்கு ஜீரோ போட்டு வச்சிருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தெரியும். அதான் நான் கவலையே படலை. எனக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். என்னோட தொடர்ந்து இருக்கணும். என் பிரச்சனையில எது கூடாது. நான் யாருக்கு நான் அம்மா பேச்சு பேசினாலும் நம்பி எனக்கு என் வாக்குக்கு மதிப்பு கொடுத்து இருக்கணும். அவங்க நம்பிக்கையா வரணும். கெட்டவங்களெல்லாம் அனுப்பி விட்டுறணும். நல்லவங்க மட்டும் என்கிட்ட வரணும். அந்த ஒரு மட்டும் ஏன்னா சோதிக்க கூட என்கிட்ட வருவாங்க. என் பிள்ளைய சோதிச்சாங்க இன்னைக்கு 2-3 பேர்.
அதெல்லாம் ரொம்ப பண்ணேன். என் புள்ள இன்னைக்கு ஒரு வேலை பண்ணுச்சு. அந்த பிள்ளைக்கும் அந்த சோதனையும் சொல்றேன், நம்ம நினைப்பே நினைக்கக்கூடாது. புள்ள லாக் பண்ணிட்டா நான் பக்கத்துல நிக்கிறேன், புள்ள கூப்பிடுறா. அப்போ நான் போய் சொல்றேன் அவங்க கிட்டக்க. என்ன சொல்றேன், ஐயோ கடவுளே, இதுல யாரு என்னமா வந்திருக்காங்கன்னு தெரியலையே, நம்ம புள்ள பல லட்சம் பேருக்குன்னு இப்படியே திரும்பினேன். அப்போ நீ வந்து பிள்ளைய வந்து ரொம்ப சவுண்ட் விடாம கூப்பிடுன்னு. இப்படி நின்னுடு, அம்மா என்னம்மா பல லட்சம் குடும்பத்தை என் புள்ள காப்பாத்துறான், அவன் பிள்ளைய உள்ள வச்சு லாக் ஆயிருக்க என்னம்மா அப்படின்னு சொல்றேன். சொல்லி 5 நிமிஷத்துல இந்த புள்ள போது எப்படிதான் ஏறுன்னு தெரியல, உடம்பெல்லாம் கிழிச்சு உள்ள இறங்கி அந்த குழந்தைய நீங்காம கொண்டாந்து இப்படி தூக்கி கொடுத்ததும் அவ அந்த பொண்ணோட கடை கடன் தள்ளிட்டு அங்க போயிட்டேன். நான் போய் அம்மா நான் வேண்டுற உடனே நீ உன் பிள்ளைய கொண்டாந்து காப்பாத்துச்சுல, உனக்கு ரொம்ப நன்றிம்மா. அழுகாம வெளில வந்தாங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப நம்ம மிராக்கள் தான் அது. வேற என்னக்கா போட்டு திறக்க முடியாம ஏற முடியும், இந்த ஹைட்டுக்கு எப்படி ஏற முடியும்? மேலே வந்து சீலிங் சீட்டு, பிள்ளைக்கு ஒரு ரத்த கரையை கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளையை காப்பாத்துறது ஒரு ரத்த துடிப்பு அவ ஏவி விட்டா. என் பிள்ளை வரல, அவ ஏவி விட்டு அவ உருவம் உள்ள இருந்து உள்ள அவ்வளோ ஹைட்ல உளுந்து அந்த குழந்தைய அழுகாம கொண்டு அவட்ட உன் பிள்ளைய நான் காப்பாத்திட்டேன்னு என் பிள்ளை கொடுத்தான். ரொம்ப இந்த இடத்துல நிறைய நடந்ததெல்லாம் உண்மை. சில பேருக்கு தெரியுதில்ல, சாப்பாடு குறைகள் கோளாறு குடியேறது. நான் வந்ததுமே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அப்பா அவங்க நம்மளுக்காக செய்யறாங்க, லைன் லைனா போட்டி போடாம இந்த லைனை ஏறி போனாங்களா மறுபடியும் அவங்க முடிஞ்ச அதே லைன்ல வந்து உட்கார்றப்ப மறு லைன் மாறுங்க. நம்ம நிறைய கம்ஃபர்டபுள் பண்ணோம்னா இன்னும் யூடியூப்ல போட்டு பயங்கரமா வருவாங்க. நிறைய பேர் நம்மளால இன்னும் 10 பேர் வாழ்வாங்க. அந்த தொண்டுலயுமே நிறைய நம்மளுக்கு சேமிப்பு, நம்ம புள்ள குட்டிங்க குடும்பத்துக்கு பிரச்சனைக்கெல்லாம் வரணும். நான் நிறைய பேசியிருக்கிறேன். என்னடா இவ்வளவு தூரம் உங்க பேசுறேன்னு சொல்லாதீங்க, நான் ஆன்மீகத்துல இருக்கிறேன். என் பிள்ளை வந்து கஷ்டப்பட்ட மாதிரி தான் இப்படி துணுறு அள்ளி போனா போகணும். இன்னும் வேலைன்னா வேலை, அப்பாயின்மெண்ட்னா அப்பாயின்மெண்ட். ஏன்னு கேட்டா எனக்கு வாழ்க்கை வேண்டாம், சாதி வேணாம், சனம் வேண்டாம், மக்க வேணாம், மனுஷன் வேணாம், யாருமே வேண்டாம். என் அம்மா கால் போதுன்னு பிடிச்சவன் நான். குத்தோட போதில் என் பக்கத்துலேயே படுத்துக்காங்க எங்க அம்மா நாகம்மா. இங்க வந்து இன்னைக்கு காலையில நான் காப்பி வச்சேன், பால் இல்லை மூணு இல்லை மகன். என் வீட்டுல எப்படி இருந்தா அதோட 3 மடங்கு சந்தோஷமா இருந்தேன். அந்த 2 மகன்கள் சொன்னேன்னா அவங்க காலையிலேயே போயிட்டு எனக்கு பால் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த பாலை உன்னை பிரிச்சு ஃபர்ஸ்ட் பால் எங்க வீட்டுல நாகத்துக்கு பால் ஊற்றினா நான் காப்பி குடிக்க முடியும், உங்களுக்கு நான் காப்பி கொடுக்க முடியும், சமைக்க முடியும். அப்படி அன்னைக்கு ப்ரெஷர் ஏற்றிட்டு பயங்கரமான பிரச்சனை பண்ணிடுவாங்க எங்க அம்மா. அதே நினப்புல அந்த அம்மா இங்கே தான் இருக்கான்ட்டு இங்கேயும் நான் அந்த பாலை பிரிச்சு ஊற்றிட்டு தான் காப்பி வச்சு, நான் எனக்குன்னு அந்த காப்பி வைக்கல, கூட தண்ணி வச்சு நிறைய 2 பாட்டில் ஊற்றி எல்லாருக்கும் வரோம், நீங்க குடிக்கல நீங்க குடிக்கல. அதே மாதிரி திடீர்னு ஒரு 12 மணி வந்து டபக்குன்னு ஒரு சாப்பாடு வரேன், என் புள்ள நின்றுட்டு சாப்பிட்டுச்சு பாருங்க. நிச்சயமா அம்மா வீட்டுக்கு வந்து என் தம்பிக்கு நான் சாப்பாடு போட்ட மாதிரி இருந்துச்சு. இத்தனை லட்சம் பேருக்கு எல்லாம் கொடுக்குறாங்க பண்றாங்க. தர்மம் நிறையா எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், எதையும் நினைக்காதீங்க. சுயம்பு அம்மா நம்புங்க, பிள்ளைக்கு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்க உங்களுக்கு என்ன மனசுக்கு கொடுக்கணும்னு தோணுதோ வரணும்னு தோணுதோ கண்டிப்பா நிறைவேற்றுங்க, உங்களுக்கு கைக்கு உண்டு. பேபி இங்கேடி வேற எதையும் பேசணுமா? யாருக்கு எவ்வளோ சொல்லுங்க. ஆனா நிறைய மிராக்கள் இந்த அம்மா நான் பார்க்கலாமா, அந்த புள்ள சொன்ன வாக்கை கரெக்டா காப்பாத்திருக்கான். எல்லாம் ஒரு நாள் ரெண்டுல வந்த மறுநாள்ல மறுநாள் என்ன பாரி எனக்கு மறே நாளையில மறு நிமிஷமே நான் இங்க வந்துட்டேன். 2 நாளாக என் குடும்பம்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. எங்க வீட்டுல எல்லாமே கேட்பாங்க, என்னப்போ ஒரு 5 நிமிஷம் வர மாட்டேங்கிற, 1 நிமிஷம் போக மாட்டேங்கிற, ஒரு நல்ல கட்டில கலந்துக்க மாட்டேங்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும் ஏ செட்ல இருந்து உங்களுக்கு கார் வரலாம் பிடிச்சி உங்க வீட்டுல விடுறேன், நீங்க என்கிட்ட வாங்க. நான் என் அம்மா தான் எனக்கு. அங்க வந்துட்டு 5 நிமிஷம் நான் காணும்னா என்ன தவிப்பாங்கன்னு எனக்கு ஒண்ணு தெரியும். இப்ப 3 நாளா விட்டுருக்கேன். விளக்கு விராகி கீழே விளக்கு ஏத்திட்டேன். அணையா விளக்கு வீட்டுல மண்ணு குடத்துல தான் வச்சு அகல் வச்சு எரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த இடத்துல ஏத்திட்டு நான் சொல்லிட்டு வரேன், அம்மா நான் வர்ற வரல நீ இந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்குமா. இப்போ வரல என்ன ஊற்றி ஒருத்தவங்க தூண்டிட்டு தான் இருக்காங்க. அணையா விளக்கு எங்க வீட்டுல உள்ள வச்சிருக்க மாதிரி தான். அந்த வராகிக்கு நான் மூடி இருந்தது. இந்த வராகி வந்து அவளை தூக்கி விட்டு இங்கே அழைச்சிக்கிட்டே வந்துட்டா. அப்போ வந்து நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால பயப்படாதீங்க, கையை கட்டாதீங்க. வந்தா ஒரு சாப்பாடு கொடுக்காங்களா, காய்கறி எல்லாத்துலேயுமே தொண்டிலத்துல இறங்குங்க. நம்ம வீட்டில் இருந்தால் செய்ய மாட்டோமா? ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மருத்துவ குணங்கள் இருக்கு, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வைப்ரேஷன் போட்டு நம்மளை வெளியாக்குறதுக்கு சுயம்பு அம்மா நிஜமா காத்திருக்கா. புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளவுக்கு வெளிச்சத்தை காட்டிருக்காங்க. இங்க இருக்கிற பக்தர்கள் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப நன்றி. அந்த பிள்ளைங்களும் இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு இங்க வந்து ஒரு கோயில் குளத்துக்கு போய், எந்த கோயிலுக்குன்னு இல்லப்பா, எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலோட நாம சொல்லி அந்த அபிஷேகம் நடக்கிறப்ப ஒரு மனசு படைச்சு அந்த கோயிலுக்கு போகட்டும். அடி வேண்டாங்கிறேன் நான். அவங்க கோஷம் விட்டப்ப நாங்கள் வந்து எவ்வளவு கோஷம் விட்டோம். இதே நான் முன்னாடி இருந்தேனாக்கா என் லெவல்ல வேற, பிள்ளைங்க பக்கம் தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன் நான். ஏன்னா நான் அம்மாக்குள்ள இருக்கேன். அதனால வந்து அவங்க சொன்ன மந்திரத்தை வந்து திருப்பி நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு உற்சாகம். என்ன மந்திரமா அந்த புள்ள அலறி ஆங்காசமா அந்த சூபரிணி ஏறி ஒரு நின்னா, அந்த நின்ன பிள்ளைக்கு நம்ம எப்படி இருந்திருக்கணும். யார் யாரெல்லாம் என்னென்ன பிரச்சனை வந்திருக்காங்க எல்லாரையுமே அவங்க நீங்க என்ன கண்ணை மூடணும்னு நீங்க மேட்ரை டபார்னு ஓப்பன் பண்ணி விடுறீங்கன்னு. எங்க அம்மா இருக்காங்க, என் தம்பி மாதிரி சொல்லுவேன் நானும், எங்க அம்மா இருக்காங்க. காசு இல்லை, மைய இல்லை, மந்திரம் இல்லை, தப்பு தண்டெல்லாம் யாருமே எங்க கிட்ட எங்க என்னைய தப்பான எண்ணத்துல என்னை பேசிட்டு போனா அவங்களுக்கு ஏதாவது அந்த விபத்தை உடனே மாட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான குணம் உள்ளவங்க நாங்க. அதனால வந்து எதையுமே நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, இந்த இடத்துக்கு வந்த நியூ இயர்னே எனக்கு ஃபர்ஸ்ட் பிறந்த நாளை முட்டிட்டு சொல்றேன். அடுத்த வருஷத்துக்குள்ள என்னைய பார்க்கறதுக்குள்ள எல்லாருடைய கிணவுகளும் எல்லோருடைய கஷ்டத்தையும் எல்லாருடைய பிணிகளையும் தீர்த்து சுயம்புவமா உங்களை தூக்கி குத்து விளக்கு மாதிரி நிப்பாட்ட போறா. அதை திரி போட்டு விளக்கை ஏற்றி இந்த இடத்துல ஒளியை காட்ட வேண்டியது உங்களோட கடமை. ஜெய் ஜெய் அம்மா தாயே வராகி அம்மா.
ரொம்ப நன்றி. அம்மாவோட புகழை இவ்வளவு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப.